முதலாவதாக இந்த நேற்று வரையில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம பிள்ளைகளுக்கு எதிராக மிக முக்கியமான சதி திட்டங்கள் உலகத்தில் தீட்டப்படுகிறது. என்ன சதி திட்டம்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால், ஸ்பிரிச்சுவலி பல நேரங்களில் நம்முடைய பிள்ளைகளை குறிவைத்து பல காரியங்கள் நடக்குது. ஏற்கனவே பல வீடியோஸில் பிள்ளைகளுக்கான கார்ட்டூன்ஸை பற்றி நிறைய பேசியிருக்கிறோம், நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறோம். இப்போ ரீசண்டாக ஒரு மிக முக்கியமாக சாட்டானிக் கிளப் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஸ்கூல் நேரத்திற்கு பிறகு, இப்போ நம்ம ஸ்கூல் நேரத்துக்கு பிறகு டியூஷனுக்கு அனுப்புகிறோம், அப்புறம் சில எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் படிக்கிறதுக்கு நம்ம அனுப்புகிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்கூல் நேரத்திற்கு பிறகு சாட்டானிக் கிளப்ஸ் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இங்கே சாத்தானை பற்றின பாடம் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது, சாத்தானை பற்றின அறிவு கொடுக்கப்படுகிறது. உலகத்தில் சாத்தானுக்கு என்று ஒரு கூட்டம் நேரடியாக செயல்படுகிறது. பொதுவாக ஒரு சிலர் சாத்தான் என்ன என்று தெரியாமல் அதை வழிபட்டு கொண்டிருப்பார்கள், அதை விட்டுருவோம். ஆனால் நேரடியாகவே சாத்தானையே சாத்தான்னு சொல்லி வழிபடுற ஒரு குரூப் இருக்கு, சாட்டானிக் வர்ஷிப்பர்ஸ் அப்படின்னு பேர். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சாத்தான் தான் அறிவு கொடுக்குறான். எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னா, ஆதாம் ஏவாள் நிர்வாணமாக இருந்தபோது அவர்களுக்கு நிர்வாணி என்று அறிவித்தவன் அவன் தான். அதனால தான் ஆண்டவர் கேட்கிறார், நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? ஸோ அந்த உண்மையை அவன் தான் சொன்னான் அப்படின்றாங்க. இதுக்கு பின்னாடி ஆவிக்குரிய சூழ்ச்சி இருக்கிறது. அவங்க மேல ஒரு மகிமையின் வஸ்திரம் இருந்தது, அது வரைக்கும் அவங்களுக்கு அது நிர்வாணமாக தெரியவில்லை. அந்த மகிமையின் வஸ்திரத்தை அவன் எடுத்துட்டான், அதனால தான் அது நிர்வாணமாக தெரிஞ்சிச்சு. சரி, அது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இதை வச்சுக்கிட்டு ஒரு குரூப் உருவாகி சாத்தான் தான் உண்மையை சொல்றவன் அப்படின்னு சொல்லி சாட்டானிக் வர்ஷிப்பர்ஸ் அப்படின்னு இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு இந்த சாத்தான் சபைகள் இந்த மாதிரி நிறைய இருக்கிறது. இப்போ பிள்ளைகளை குறிவைத்து சாத்தானுடைய பாடங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இது ஒரு கிளப்பாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, ஆன்லைன்லேயே இருக்கு. பிள்ளைகள் அதுக்குள்ளே போனால் போதும், அவங்க அதை என்ரோல் பண்ணி உங்கள் பிள்ளைகளுக்கு சாத்தானை பற்றின அறிவு, சாத்தானோடு கூட பழகுறது எப்படி, பேசுறது எப்படி, சாட்டான்ஸோட பவர்ஸ் பெற்றுக்கொள்கிறது எப்படி, இப்படி நிறைய காரியங்களை சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போது கடைசி காலத்தில் இந்த ஃபோன் என்பது, வைஃபை என்பது, இந்த உலகத்தோடு கூட நம் பிள்ளைகள் தொடர்பு கொள்வது சகஜமாய் மாறிவிட்டது. நம்ம பிள்ளைகளை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஆன்லைன் கிளாஸ் போய்கிட்டே இருக்கிறாங்க, கூட வீடியோ கேம்ஸும் விளையாடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஆன்லைன் கிளாஸ் பார்த்துக்கிட்டே வீடியோ கேம்ஸ் விளையாடுறாங்க. இன்னும் சொல்ல போனால் அங்கே ஆன்லைன் கிளாஸ் நடந்துட்டு இருக்குது, பசங்கள்லாம் சைடில் கேம்ஸ் விளையாடிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு இன்றைக்கி உலகம் போயிட்டு இருக்கும்போது பிள்ளைகளை இந்த சாட்டனிக் கிளப் ரொம்ப ஈஸியாக நெருங்குகிறது. உங்கள் பிள்ளைகள் என்ன பார்க்குறாங்க என்பதை நீங்கள் தயவு செய்து பாருங்கள் என்று நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். இப்போ நம்முடைய அடுத்த ஜென்ரேஷன், இப்போ நடக்கிற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் நீங்கள் நிதானமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அடுத்த ஜென்ரேஷனை இப்பத்திலிருந்தே ஒரு மிக முக்கியமான சாட்டானிக் கவர்மெண்ட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கான வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தயவு செய்து உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. மிக முக்கியமாக உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒரு காவலனாக இருங்க. அதுக்கு தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். திருப்பியும் சொல்கிறேன், சர்வாதிகாரியாக இருக்காதீங்க, காவலனாக இருங்க. இந்த நேரத்தில் நான் ஒரு கேள்விக்கான பதிலையும் சொல்ல விரும்புகிறேன். ஒரு நல்ல ஆவிக்குரிய பையன் தன்னுடைய குடும்பத்தில் ஆவிக்குரிய காரியங்கள் இருக்கும்போது அவன் பெற்றோர் தேவையில்லாமல் அவனை சந்தேகப்பட்டு கடைசியில் அவன் ஆவிக்குரிய வாழ்க்கையை விட்டு நான் போயிடலாமான்னு நினைக்கிறேன்ற அளவுக்கு லெட்டர் எழுதியிருக்கிறான்.
உங்கள் பிள்ளைகளை நீங்கள் நம்புங்க. அதான் திருப்பி சொல்கிறேன், சர்வாதிகாரிகளாக இருக்காதீங்க, அதிகாரிகளாக இருங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல காவலனாக, பாதுகாப்பாக, ஃப்ரெண்ட்லியாக, அதே நேரத்தில் அவர்கள் செய்கிறதை நீங்கள் கண்காணிக்கிறவர்களாக, அதே நேரத்தில் அவர்கள் தப்பு செய்யும் போது கண்டிக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் இருங்க. பல பெற்றோர் அந்த ஸ்தானத்தை இழந்துட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து உங்கள் பிள்ளைகளை குறித்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நான் இன்னொரு விஷயத்தையும் இந்த பிள்ளைகள் விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இப்போ ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு எல்லாத்தையும் தன் கையில் வச்சிருக்கிற மார்க் ஜுக்கர்பர்க் அடுத்து ஒரு மிக முக்கியமான வேலையை செஞ்சிருக்கிறாரு. உலகத்தில் உள்ள எல்லாரும் அதை வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனால் அவர் செய்கிறாரு. பிள்ளைகளுக்கான இன்ஸ்டாகிராம் ஆரம்பிச்சிருக்கிறார். ஏற்கனவே பெரியவங்களுக்கான ஆரம்பித்த இன்ஸ்டாகிராம்லேயே பெரியவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் நாசமாக போயிட்டு இருக்குது. நிறைய பேர் இந்த இன்ஸ்டாகிராமில் போயிட்டு வெளியே வரத்துக்குள்ளே 1 மணி நேரம் 2 மணி நேரம் வீணாக போயிட்டு இருக்குது. இந்த இன்ஸ்டாகிராம் வழியாக பல பாவங்கள் நடக்குது. இதெல்லாம் நமக்கு தெரியும். இன்ஸ்டாகிராம் ஃபாலோயர்ஸ் இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ பிள்ளைகளை அதில் கொண்டு வந்து போடுறாங்க. ஒரு காலத்தில் இமெயில் ஐடி ஓப்பன் பண்ணணும்னா 18 வயசு ஆகிருக்கணும். அதுக்கு பிறகு யூடியூப்குள்ளே போகணுன்னா 18 வயசு ஆகிருக்கணும். இப்போ அப்படி இல்லை. இப்போ சின்ன பிள்ளைகளே உள்ளே போக முடியுது. கேட்டால் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க, உங்கள் பிள்ளைகளை அதில் பார்க்க விடாதபடிக்கு அந்த ஒரு லாக் ஒன்று வச்சுருக்கோம், பேரண்டல் லாக் இருக்குது. இதெல்லாம் ஐ வாஷ், கண் துடைப்புக்கான நாடகம். நம்ம பெற்றோர் வேலைக்கு போகும்போது பிள்ளைகள் வீட்டில் தான் இருக்கிறாங்க, ஆன்லைன் கிளாஸில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள பேரண்டல் கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது. இன்றைக்கி ஃபோன் உள்ளதில் எல்லாத்துலேயும் அது ரொம்ப கஷ்டம். அப்படியே கஷ்டம்னாலும் அதை பிரேக் பண்ணுறதுக்கான காரியங்களும் யூடியூப்பில் சொல்லி கொடுக்குறாங்க. அதையும் அதாவது பேரண்டல் லாக் போடுறது எப்படின்னு இருக்குது, பேரண்டல் லாக் ஓப்பன் பண்ணுறது எப்படின்னு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது தயவு செய்து உங்கள் பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்றது கொஞ்சம் கவனிங்க. கடைசி காலத்தில் ஒருவேளை நம்ம பிள்ளைகள் வருகைக்கு முன்பாக இருக்கிற ஜென்ரேஷன், ஃபைனல் ஜென்ரேஷன் இருப்பாங்கன்னா நம்ம பிள்ளைகளை இப்பொழுதே குறிவைத்து தாக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் நடைபெறுகிறது. Be careful. ஏன்னா ஆண்டவர் நம்மகிட்ட பிள்ளையை ஒப்படைச்சிருக்கிறாரு. திருப்பி கொண்டு போய் பிள்ளைகளை ஆண்டவர்கிட்ட ஒப்படைக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. நம்ம அடுத்த காரியங்களை பார்ப்போம். இப்போ நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப காலமாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம், நிறைய சபைகளை போதிச்சுட்டே இருந்தோம். இப்போ அதற்கான ஒரு ப்ரூஃப் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு கேட்டால், சூரிய புயல் தாக்கி 40 சேட்டிலைட்ஸ் எரிஞ்சு போச்சு. யாருடையது? ஸ்டார்லிங்க், எலான் மாஸ்கினுடையது. இந்த ஸ்டார்லிங்க், எலான் மஸ்க் இவருடைய சேட்டலைட்ஸ் எரிஞ்சதுன்றது முக்கியம் இல்லை, சூரிய புயல் என்பதுதான் ரொம்ப முக்கியம். இந்த சூரிய புயல் என்பது குறித்து நிறைய செய்திகள், நிறைய விளக்கங்களை நாம் ஏற்கனவே பல முறை கொடுத்துருக்கிறோம். இந்த சூரிய புயல் பூமியை தாக்கக்கூடியது 11 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 22 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. அந்த சூரிய சுழற்சியின் விளைவாக இது நடக்கும். 2012 இப்படி நடந்தது. 1-2 சூரிய புயல் பூமியை கிராஸ் பண்ணுச்சு. இப்போ அதிக அளவில் கிராஸ் பண்ணியிருக்கு. அப்போவே நாங்கள் எதிர்பார்த்தது சேட்டிலைட்ஸ் எல்லாம் பாதிக்கப்படும்னு. இப்போ 40 சேட்டலைட் எரிஞ்சிருக்கு. இந்த சேட்டிலைட்ஸ் எல்லாம் ஒரு காலத்தில் சூரிய புயலுடைய உச்சத்துக்கு போகும்போது நிறைய சேட்டிலைட்ஸ் பாதிக்கப்படும், பூமி ஸ்தம்பிக்கிற நிலைமைக்கு வரும். இதெல்லாம் வெகு சீக்கிரத்தில் நடக்க வேண்டியதான ஒரு விஷயம். இப்போ ஆரம்பிச்சிருக்குது. இப்போ விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சூரிய புயல் இன்னும் அதிகமாக வீசும். ஏன்னா இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு, 2022 ஆரம்பிச்சிருக்கு, 23 உச்சநிலை அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நிறைய சேட்டிலைட்ஸ் பாதிக்கப்படும். சேட்டிலைட்ஸ் பாதிக்கும் போது உலகமே நமக்கு அல்லோகலப்படக்கூடியதான ஒரு நிலையும் ஏற்படக்கூடும். எந்தெந்த சேட்டலைட் பாதிக்கப்படுதோ அந்தந்த சேவைகள் நமக்கு நிறுத்தப்படும்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த சூரிய புயலுடைய பாதிப்பு எந்த லெவலில் இருக்குன்றது ரொம்ப முக்கியம். பிரைமரி லெவலில் இருக்குதா, அது மிட் லெவலில் இருக்குதா, இல்லை எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்குதா? X1 flakes, X2 ஃப்ளேக்ஸ்லாம் சொல்லுவாங்க. இப்போ நம்ம X3, X4 வரைக்கும் கிராஸ், X3 வரைக்கும் நம்ம கிராஸ் பண்ணியிருக்குது. அந்த லெவலெல்லாம் தாண்டிச்சுன்னா நமக்கே கூட ஆபத்தாக முடியக்கூடிய நிலைமை ஏற்படும். ஏற்கனவே குளோபல் வார்மிங் நமக்கு உச்ச நிலையில் இருக்குது, இப்போ இதுவும் வந்துகிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து பார்க்கும் பொழுது பூமி வெப்பமயமாகுதல் 4 டிகிரி 5 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த எலான் மாஸ்கினுடைய ஸ்டார்லிங் மாத்திரமல்ல, இன்னும் நிறைய சேட்டலைட்ஸ் பாதிக்கப்பட போகிறது. இந்த சூரிய புயல் பூமியை கிராஸ் பண்ணும்போது மிகப்பெரிய பேரழிவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க. நாம் எதிர்பார்த்த, ஏற்கனவே சொல்லி கொண்டிருந்த சில காரியங்கள் நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேற தொடங்கி இருக்கிறது. இதை பற்றின அப்டேட்ஸ் இன்னும் நிறைய வரும். வரும்போது அந்தந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இதை பற்றி நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். நாம் அடுத்த காரியத்துக்கு போகலாம். அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது பஞ்சத்தினை பற்றின ஒரு நியூஸ். ஏற்கனவே ஸ்ரீலங்காவை பற்றி பார்த்தோம். ஸ்ரீலங்காவை பற்றி இப்போ டிவிகளெல்லாம் பேச தொடங்கி இருக்கிறது. அதுக்கு முன்னாடியே மடகஸ்கர், கென்யா இதை போன்ற பகுதிகளை பற்றிலாம் நம்ம பார்த்தோம். இப்போ பஞ்சம் வந்து ஒரு ஏற்படுத்தப்பட்ட நிலைமையா தானா ஏற்படுகிறதா? உலகளாவிய என்ன சொல்றாங்க அப்படின்னா, பருவநிலை மாற்றத்தின் காரணமாக பஞ்சம் வருது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் உலகத்தினுடைய இந்த வல்லுநர்கள் ஆராயிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆர்டிபிஷியல் ஃபெமைன்ஸ், செயற்கை முறையில் ஏற்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ இயேசு சொன்ன கடைசி கால அடையாளங்களுடைய பஞ்சங்கள் உச்ச நிலையை அடைய தொடங்குது, ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ பல நாடுகள் இதற்கான ஆயத்த பணியை ஈடுபட தொடங்கி இருக்கிறாங்க. சைனாலாம் 50% சாப்பாடை தேக்கி வைக்கக்கூடிய நிலைமைக்கு, நார்த் ஈஸ்ட் பகுதியில் தேக்கி வைக்கக்கூடிய பகுதிக்கு போயிருச்சு. எல்லா நாடுகளுமே இப்போ ஸ்டோர் பண்ண தொடங்கி இருக்கிறாங்க. பில்கேட்ஸ் கூட விவசாயத்துக்குள்ள இறங்கிட்டார். என்ன காரணம்னா, வரப்போகிற பஞ்சத்துக்கு இப்பவே ரெடி ஆகிறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு பஞ்சமானது வேகமாக போய் கொண்டிருக்கிறது. இயேசு சொன்ன அடையாளங்கள் எல்லாம் ஒன்னொன்னாக தெளிவாக நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நமக்கு தான் அந்த உணர்வு வர மாட்டேங்கிறது. இதெல்லாம் அதுக்கான அடையாளம், நம்ம ஆயத்தப்படணுங்கிற ஒரு உணர்வு வரல. இப்படிப்பட்ட காரியங்கள் இந்த கடைசி காலத்தில் மிக வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.